வெளிநாட்டில் முதலாளியால் கடுமையான துன்புறுத்தலை அனுபவித்து வந்த தமிழகம் கன்னியாகுமரியை சேர்ந்த 3 தமிழர்கள் முதலாளியிடமிருந்து தப்பி ஓடி கடல் வழியாக இந்தியா வந்தடைந்துள்ளார்கள். நேற்று மாலை ஆண்டனி, நிதிசோ டிட்டோ மற்றும் விஜய் ஆண்டனி என்ற 3 தமிழர்கள் கேட்வே ஆப் இந்தியா அருகே மும்பை காவல்துறையினரால் பிடிபட்டுள்ளார்கள். இவர்கள் 3 பேரும் கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். இவர்கள் தற்போது கொலாபா காவல் நிலையத்தில் காவலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் மீது இதுவரை எந்த வழக்கும் பதிவு செய்யப்படவில்லை என்றாலும் சம்பவம் குறித்து காவல்துறை அதிகாரிகள் விசாரணையை நடத்தி வருகிறார்கள். இவர்கள் 3 பேரும் குவைத்தில் உள்ள முதலாளியின் மீன்பிடி நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்ததாக கூறியுள்ளார்கள். கடுமையான சித்திரவதை மற்றும் சுரண்டலை எதிர்கொள்ளவே வேறு வழியின்றி உயிரை காப்பாற்ற இப்படி செய்ததாக கூறியுள்ளார்கள். முதலாளியின் படகை திருடி இந்தியாவுக்கு தப்பி வர வேண்டிய சூழல் ஏற்பட்டதாக அவர்கள் 3 பேரும் காவல்துறை அதிகாரிகளிடம் கூறியுள்ளார்கள். மேலும் தங்களுக்கு பல மாதங்களாக சம்பளம் தரவில்லை என்றும் பாஸ்போர்ட்டை முதலாளி தடுத்து வைத்துள்ளதாகவும் அவர்கள் காவல்துறையிடம் கூறியுள்ளார்கள். 12 நாட்களுக்கு பிறகு அவர்கள் இந்திய கடற்கரை எல்லையை அடைந்ததாகவும் உணவு தீர்ந்து போனதால் சுமார் 4 நாட்கள் உணவு எதுவும் சாப்பிடாமல் அந்த படகில் இருந்ததாகவும் இவர்கள் இதற்காக 6000 லிட்டர் டீசலை படகில் நிரப்பிக்கொண்டு குவைத்திலிருந்து புறப்பட்டு Saudi Arabia, Qatar, Dubai, Muscat, Oman, Pakistan வழியாக இந்தியாவுக்குள் நுழைந்தது படகிலிருந்து கைப்பற்றப்பட்ட GPS மூலம் தெரிய வந்துள்ளது. அவர்கள் மீது கடவுச்சீட்டு இன்றி படகில் சர்வதேச கடல் எல்லைகளை கடந்து இந்தியா எல்லைக்குள் அத்துமீறி நுழைந்ததாக கொலாபா காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர்கள் கைது செய்யப்பட்டு வைக்கப்பட்டுள்ளார்கள். உடனடியாக காவல்துறை அதிகாரிகள் அந்த படகை ஆய்வு செய்துள்ளார்கள். அதில் சந்தேகத்திற்கிடமான எந்த பொருளும் கிடைக்கவில்லை என்று காவல்துறை அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். ஆனால் கடலோர கண்காணிப்பு படையின் கண்ணில் படாமல் இவர்கள் இந்திய கடல் எல்லைக்குள் நுழைந்த வழி குறித்து அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகிறார்கள். பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் கடந்த 2008ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் கடல் வழியாக தான் இந்தியாவுக்கு மும்பையில் தீவிரவாத தாக்குதலை நடத்தியுள்ளார்கள். இந்த சூழ்நிலையில் இந்த சம்பவம் மிகப்பெரிய பாதுகாப்பு மீறலாக கருதப்பட்டது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.